தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
இதெல்லாம் இந்த சோர்ஸும் அடிஷ்னலாக சேர்ந்துருக்கு. நமக்கு பிரீச் வந்து இந்த ஓடையிலே இந்த குளிக்கிற இடம்
இது கட்டாயம். This is the break point.
இவ்வளோ வேணும். இமீடியட்டாக அடுத்த நாளே கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணிடலாம். த்ரீ டேஸ் ஃபுல்லாகவே எல்லாமே
We are at
இது வந்து கேட்ச்மெண்ட் ஏரியா. இது நம்ம டேங்க். எல்லா கேட்ச்மெண்ட் ஓடை
முப்பதாயிரம் முப்பதாயிரம்
நமக்கு இந்த இடத்துல நமக்கு தேர்ட்டி ஃபார்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் generate ஆகும். நம்ம அந்த கெப்பாசிட்டியை மீறி போனாலும் நம்ம தேர்ட்டி தௌசண்ட்
From this Kadapa, Kayambur, Kadambur, Kayathar, Kalugumalai. All that catchment area. Kattan Odai. Kattan Odai. We cannot access that how much of water will be. But it is also one of the biggest source for our இதுல இருந்து அதிகமா தண்ணி
இந்த இடத்துல பிரீச் ஆகணும்னா there is some
இல்லை, இது வந்து ஓவர் டாபிங். நம்ம வந்து அதை டிஸ்சார்ஜ் ஆகும்போது
ரெயின் கல்லிஸ் இங்கே அந்த அதிகமாக ஜஸ்ட் ஒன் ஃபீட்டு தான் நமக்கு வந்து ஃப்ரீ போர்டே இருக்கு.
ஓகே ஐயா, அப்புறம் தண்ணி தெரியும்.
அந்த ஒன் ஃபீட்டு வந்து நம்ம ரெயின் கல்லிஸில் எந்த இடத்துல வீக்காக சரிஞ்சு போனதோ அந்த இடத்துல ஸ்பில் ஆகிடும். ஸோ உடனே அது பிரீச் டேக்கிங் டு பிரீச்.
ஒரு பக்கம் வர இல்லை, படிப்படியா அந்த பக்கம் இருந்து.
ஆமா,
நீங்களும் இந்த கிராமத்துக்காரர் தானா?
நான் கிராமத்துக்காரர், காலாங்கரம்.
இல்ல, நீங்க இந்த கிராமத்துக்காரரா?
இந்த கிராமம் இந்த கிராமம் தான்.
உங்களோட தான் வந்திருக்கீங்களா?
ஆமா ஆமா ஆமா, பக்கத்து வில்லேஜ், இந்த வில்லேஜ் தான், இந்த வில்லேஜ், இந்த வில்லேஜ்.
சரி.
அதுல வந்து பதினஞ்சாயிரம் கனஅடி தான் தண்ணி ஒரு போட்ல உண்டாகும். மழை இருக்குன்னா ஒரு அஞ்சு கீழே தான் தண்ணி வடிகால் இருக்கிறாங்க. வருஷம் வருஷம் பராமரிப்பு நடக்குது. உடஞ்சடி மட்டும் அந்த மண், அந்த தண்ணி, அது சீமக்கரு மலைக்கு கீழே அது இங்கே அந்த பூச்சி போச்சு.
He is answering my question.
அது போக அது போக மேடம், இது வந்து இந்த மண்
நீங்க இந்த பக்கம் திரும்புங்க, அவருக்கு பாவம் ரொம்ப கவலையா இருக்கு. ஆஹ் அவர் எடுக்கிறாரு போட்டோ, நீங்க முதுகு.
அந்த மண்ணை மூடி போட்டாங்க. போட்டதுக்கு அப்புறம் அந்த மண்ணு கரையில இருக்கணும் தான். ஆனா இல்ல, மழை பெஞ்சு எல்லாம் கூட வர்ற வழியில நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த மண் எல்லாமே கீழே தான் வந்துச்சு. அப்போ அந்த மண் சரியா வரல, சுவரு தடுப்பு சுவர் முன்னாடி ஏற்கனவே இருந்ததுக்கு கரெக்டா இருந்துச்சு.
தடுப்பு
ஒரு மூணு அடி அஞ்சு அடி வசத்துனாங்க.
இல்லைங்க, நீங்க மொ- முதல்ல ஒண்ணு சொல்றீங்க, இப்ப பின்னாடி ஒண்ணு சொல்றீங்க. ஏற்கனவே இருந்த சுவத்துல
ஏற்கனவே சுவர் இருந்துச்சு மேடம், ஒரு சுவர் இருந்துச்சு.
அதான் ஏற்கனவே இருந்த சுவத்துல நீங்க முன்னாடி சொன்னது கீழே இருந்திருக்கணும், அது அது இல்லாம கொஞ்சம் மேல வச்சுட்டாங்க.
இல்ல, அது வந்து dam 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 dam
dam இல்லையா?
கரை கரை.
இந்த கரை மேடம். கிராமம் பதினெட்டு பஞ்சாயத்துக்கு பதினெட்டு பஞ்சாயத்துக்கு மேல தான் தண்ணி போகும். இந்த ஸ்டோரேஜ் எல்லாமே கரண்ட் வைக்கிறது இங்கே தான் வருது. இதை வந்து விவசாயமே இன்னொன்று தண்ணிக்கே தண்ணிக்கே இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துல தண்ணிக்கே பிரச்சனை வரும். ஆனா இது வந்து முக்கியத்துவம் முக்கியத்துவம் கடைசி
விவசாயம் போச்சு மேடம்.
எல்லா ஆடு மாடுகள் இருக்கிறதெல்லாம் போச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும், இதுல இருந்து ரொம்ப
அடுத்தாப்புல ஒரு காப்பி புதுக்கோட்டை பாலம், பெரிய பாலத்தை தண் புதுக்கோட்டை பாலத்தை ஸ்டெர்லைட் மண்ணை ஒன்று அடைச்சிட்டாங்க. தண்ணி வர பூரா தூத்துக்குடி போகுது. அங்கேருந்து இங்கே அவங்க கீழே அமுக்குது. அது உடனடியாக அந்த மண்ணை எடுக்கணும்.
டைவர்ட் ஆகுது மேடம். அதில் அதுக்கு அந்த பாலத்துக்கு கீழே வந்து நோக்கி டைவர்ட் ஆகி போகுது.
எடுத்தால் தான் எங்கள் வயக்காட்டை பிழைக்க முடியும். பூரா விவசாயம் எந்த அதிகாரியும் அதை பார்க்க மாட்டேங்க.
இல்லை
அந்த உடப்ப அந்த புதுக்கோட்டை பாலத்தை நீங்கள் எடுத்தால் தான் தண்ணி உப்பத்தோட கடலுக்கு போகும்.
இல்லை மேடம்,
அது ஒரு அதிகாரியும் பார்க்க மாட்டேங்காங்க.
மேடம் அந்த
ஆமாம்,
அந்தோனியாபுரத்துக்குள்ள வந்து உடைக்கிற காரணம் வந்து புதுக்கோட்டை பாலத்தில் தண்ணி டைவர்ட் ஆகி அந்த சைடு வில்லேஜ் நோக்கி போகுது, சிட்டிக்குள்ளே போகுது.
சிட்டிக்குள்ள சிட்டிக்குள்ள சிட்டிக்குள்ளே போகுது.
அந்த இடத்துல உடப்ப உடைக்கலைன்னா இன்னும் சிட்டிக்குள்ளே நிறைய நிறைய தண்ணீர் ரொம்ப ஃபோர்ஸ் அதிகமாக போய் நிறைய மக்கள் வந்து இறப்பு ஏற்பட்டிருக்கும்.
கலெக்டரேட்டாக பார்த்து.
அது அது என்ன நேரம்னு தெரியல. அந்த சைடு உடச்சி இந்த சைடு வந்ததுனால இந்த இந்த தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக போன உடனே இந்த இடத்துல உடச்சிட்டு. ஆனால் முக்கியமாக வந்து அந்த தண்ணி வந்து புதுக்கோட்டை பாலத்தில் டைவர்ட்.